டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கும் ஒன்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஆகும்.
ஆ எஸ்.
ஒருத்தர் வந்து இறந்தாலும் சரி இருந்தாலும் சரி அவங்களோட வாழ்க்கை வந்து ருட்டீன் ஆயிட்டே இருக்கும்.
ம்
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே சொல்லப்படாத நீங்க மரண சாசனம். நான் மோஸ்ட்லி வந்து என்னோட கதைக்களம் பாத்தீங்கன்னா மர மரண சாசனம் பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ம் அவர் மட்டும் இல்ல, எல்லாருமே உலகத்துல இருக்க சினிமாவை தெரிஞ்ச அனைவருமே சிவாஜி ரசிகர் தான் செஞ்சாங்க.
சிவாஜில சிவாஜி ஐயாவோட ஆமா
சிவாஜியை புகழாத அல்லது சிவாஜியோடைய சாயல் இல்லாம எந்த ஒரு நடிகனும் கிடையாது. இது எல்லா நடிகனும் ஒப்புக்கொண்ட விஷயம்.
ஆமா கொஞ்சோண்டு எனக்கு கிடைச்சிச்சுன்னா நானும் இந்த திரையுலகத்துல ஒரு ஒரு சரௌண்டிங் வந்து
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா கிடைக்கும். நிச்சயம் நிச்சயமா கிடைக்கும். அது மாற்றம் கிடையாது. ஆஹ் நீங்க படத்தை பத்தி சொன்னீங்க, ஒரு த்ரில்லிங் பிக்சர்னு. ஆஃப்டர் லாங் டைம் ஏன்னா இந்த ப ஒரு இது மாதிரி படம் எடுக்கிறீங்க.
ம் இதுல வந்து இன்னொரு சஸ்பென்ஸ் என்னன்னா பேய் இல்லாத பேய் படம்.
ஓ, ரொம்ப உற்று நோக்கி கவனிச்சதோட
நீங்க ஸ்டார்ன்றது அதுக்கான அர்த்தம் என்ன?
ஸ்டார்ன்றது உச்சம் உச்சம்.
இப்போ சிவாஜி கணேசன் ஐயா இல்லைங்க, அவங்களாம் விட்டுருங்க.
சாதிச்சவங்களுக்கு தான், சாதிச்சவங்களுக்கு தான்.
சிவாஜி கணேசன் ஐயா இருக்காங்க, அவருக்கு பேருக்கு முன்னாடி என்ன பட்டம் போட்டாங்க? நடிகர் திலகம்.
ஆமா,
அதுக்கு ஆப்டா இருக்காரா? அவன் பாக்குற மாதிரி இருக்கும்.
நிச்சயம்
இப்போ நீங்க மோஸ்ட்லி வந்து தமிழ் சினிமால வந்து கொரியன் பேட்டர்ன்ல கம்பேரிசன் பண்ணி பார்க்க முடியுமா?
நிச்சயம் முடியாது.
அதை கம்பேரிசன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்?
நிச்சயம் அது முடியாது.
அதை கம்பேரிசன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்னு கேட்கறேன் உங்ககிட்ட. இது வந்து பட்ஜெட் படம் பெரிய படம்ன்றது வந்து செகண்டரி.
ஆ
நம்மளால இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும், மக்களுக்கு நம்ம எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும்ன்றத என்னால முடிஞ்சதை நான் காட்டுறேன்.
ம் ம்
அதே மாதிரி அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு இயக்குநர்களும் சரி, பட்ஜெட் ஓவரா செலவு பண்ணாம இருக்கிற பட்ஜெட்ல நல்ல நல்ல கதைகளா சூஸ் பண்ணி பண்ணுங்க.
வைப் வாய்ஸ் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சினிமா விமர்சகர் ராஜ்கவின் வணக்கம். இது நம்ம இப்போது நடிகர் சக்திதாஸ் அவர்களை நேர்காணல் செய்திருக்கிறோம். சக்திதாஸ் பற்றி சொல்லணும்னா, அவர் ஏற்கனவே கடல் புறா அப்படின்னு படத்துல டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த படத்துல அவருடைய தம்பி அவரும் ஹீரோவாக நடிச்சிருக்காரு.
ம்
இவர் டேரக்டர் இருந்தாலும் இவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல். ஸோ நிறைய பேர் கேட்டு கொண்டிருக்காங்க, நீங்கள் ஏன் ஹீரோவை நடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹீரோவாக இப்போ ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. நல்ல உண்மையிலே ஒரு அழகான தோற்றமுடையவர், ஆஜான் பான ஹீரோ. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விஷயம். முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்திருக்காரு, நம்ம நிச்சயம் வரவேற்கணும். தொடர்ந்து நம்ம அவரை பேட்டி கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதாவது நீங்கள் இப்போ ரிட்டர்ன்ஸ் படம் பூஜை முடிச்சிருக்கீங்க, பரவாயில்ல, சிறப்பாக இருந்துச்சு.
ஆமா சார்.
நான் அதை கலந்து கொண்டேன், ரொம்ப மகிழ்ச்சி.
இது வந்து கதை கரு என்னங்கிறத சொல்லலாம், கதையை சொல்ல வேண்டாம். அதாவது ஒரு ஒரு த்ரில் த்ரில்லிங் பிக்சர்.
அதுதான் சார், இது வந்து பேஸே என்னன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு ஒன்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஆகும்.
ஆ எஸ்.
ஒருத்தர் வந்து இறந்தாலும் சரி இருந்தாலும் சரி அவங்களோட வாழ்க்கை வந்து ரொட்டீன் ஆயிட்டே இருக்கும்.
ம்
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே சொல்லப்படாத நீங்க மரண சாசனம். நான் மோஸ்ட்லி வந்து என்னோட கதைக்களம் பாத்தீங்கன்னா மர மரண சாசனம் பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ம்
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலாவும் சொல்லலாம், ஹாரர்னு சொல்லலாம், ஒரு கிரைம்னு சொல்லலாம், ஒரு நாவல்னு சொல்லலாம். நீங்க எந்த ஒரு எந்த ஒரு ஜேனர்லயும் ஒப்பிடலாம்.
நிச்சயமா பழைய காலங்கள்ல ஏன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பராசக்தி, அப்புறம் திருப்புமுனை, அப்புறம் நிறைய அந்த மாதிரி த்ரில்லிங்கான படம் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு ரிட்டர்ன்ஸ் சொல்லும் போது இன்னும் அதை விட இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் அது மாதிரி படங்கள் குறைவு தான்.
ஆமா, அவர் வந்து ஜாம்பவான், அவரை பத்தி சொல்லவே வேணாம்.
ஆஹ் ஆமா, அவருக்கு அவர் வந்து சினிமா கடவுள். அவரை நம்ம வந்து தொட்டு கும்பிட்டு அவ்வளவுதான், தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம இருக்க முடியும், வேற எதுவும்.
கடவுள், அது ஒத்துக்க வேண்டிய விஷயம். அவர் இல்லைன்னா சினிமாவே இல்லை.
ஆமா, அவருடைய சாயல் இல்லாம எந்த ஒரு நடிகனும் சினிமாவுக்கு
ஆமா சார், அது உண்மைதான் சார். இப்போ சிவாஜி ஐயா சொல்ற மாதிரி தான் அவர் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புள்ளியார் சுழியில சக்சஸ்ன்னு ஃபர்ஸ்ட் போட பூஜை போட்டு ஃபர்ஸ்ட் ஷார்ட் அதான் எடுத்தாங்க. கடைசி வரையும் அவர் இருக்கிற வரையும் இன்னும் எத்தனை வருஷம் சினிமா வாழ்ந்தாலும் அவர் அந்த சக்சஸை அடுத்த இன்னொரு தலைமுறை தொட முடியாது.
நிச்சயமா. ஆனா அவரு இறக்கும் காலத்திற்கு முன்னரே பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு அவர் இறந்தாரு. நிச்சயமா. ஆனா ஆஹ் அவர் மேல ஒரு நல்ல ஈர்ப்பு இருக்கு உங்களுக்கு.
ம்.
அது வாய்ப்பு உங்களுக்கு பார்க்க முடியாது.
அது வந்து காரணம் என்னன்னா எங்க பெரியப்பா அப்பா எல்லாருமே சிவாஜி ரசிகர்கள்.
ஓ, அவர் மட்டும் இல்ல, எல்லாருமே உலகத்துல இருக்க சினிமாவை தெரிஞ்ச அனைவருமே சிவாஜி ரசிக்கத்தான் செஞ்சாங்க.
சிவாஜி இல்ல, சிவாஜி ஐயாவோட. ஆமா
சிவாஜியை புகழாத அல்லது சிவாஜியோட சாயல் இல்லாம எந்த ஒரு நடிகனும் கிடையாது. இது எல்லா நடிகரும் ஒப்புக்கொண்ட விஷயம், ஒப்புக்கொண்ட விஷயம்.
ஆமா.
எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் அன்னைக்கு முன்னணி நடிகர்கள், ஆனாலும் வந்து நடிப்பு அப்படி என்பதற்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்தவர் மறைந்த மரியாதைக்குரிய ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள்.
ம். சிவாஜி கணேசன்.
அதனால வந்து அவரு, ஆனா நீங்க அது மாதிரி நடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருப்பதே வந்து இல்ல, அவர் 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 மாதிரி
அவரை மாதிரி எல்லாம் நடிக்க முடியாதுங்க. நான் வந்தது என்னால முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிடுவேன்.
நிச்சயம் நிச்சயம்
அவரை மாதிரி நடிக்கிறதுக்கு நடிக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு இன்னொருத்தர் பிறந்து வந்தாலும் முடியாது.
நிச்சயம் நிச்சயம். ஆனா நம்ம முயற்சி இருக்குல்ல, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஆசை இருக்கும்.
முயற்சி எடுக்கலாங்க. இல்லைங்க, நான் எப்படி சொல்றேன்னா முயற்சி எடுக்கலாம்.
நீங்க உங்களுடைய உம்
இது கடல்னு தெரியும். நடுக்கடல்ல வீழ்ந்து நான் முயற்சி பண்ணாலும் கொஞ்ச தூரம் தான் போக முடியும், செத்து போயிடுவேன். அவரை மாதிரி பண்றதுக்கு இன்னும் கலைத்தாய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப ப- இடம் கொடுத்துட்டாங்க. அந்த இடம் இதுக்கப்புறம் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் மேலதான் அந்த பாசம் வைக்க முடியும்.
நிச்சயம்
அது யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தர் மேல வச்ச பாசத்தை இன்னொருத்தர் மேல டக்குன்னு காட்ட முடியாது.
நிச்சயம்.
அது மாதிரி கலைத்தாயோட சீதனம் தான் சிவாஜி ஐயா.
பரவாயில்ல, நீங்க வந்து இவ்வளவு ஒரு லேட்டர் ஜென்ரேஷன் இருந்தாலும் சிவாஜி இந்த அளவுக்கு நீங்க ஒரு மரியாதை உயர்வா இருக்குன்னா நிச்சயம் உங்களுடைய தந்தை எந்த அளவுக்கு வந்து சிவாஜி ரசிச்சிருப்பாங்கன்னு நான்
ஆமா, எங்க அப்பா பெரியப்பா, எங்க பெரியப்பாலாம் வந்து ஊ- ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்லா கொஞ்சம் மரியாதையா வாழ்ந்த வீடு.
அவரு சிவாஜி கணேசன் ஐயாவோட பாடல் போட்டாங்கன்னா நடுரோட்டுன்னு பார்க்காம ஆடுவார். அந்த மாதிரி ஒரு சிவாஜி வெறியர்கள் எல்லாமே. அவரு அப்பாவோட பெரியப்பாவோட ஃப்ரெண்டு சிவாஜி ரவி, இவங்கெல்லாம் வந்து சிவாஜி ரசிகர்கள் கிடையாது, இவங்களே ஒரு சிவாஜி தான். அவங்கள நடிக்க வச்சீங்கன்னா அவங்க நடபாவனை, அவங்க பேசுற விதம் எல்லாமே அவர் மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஓ
அந்த மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு சிவாஜி கணேசன் உருவாக்கிட்டாங்க.
அதுதான் உங்களுக்குள்ளே வந்திருக்கு நிச்சயமா.
எனக்குள்ளெல்லாம் ஐயோ அப்படிலாம் கிடையாது.
இல்ல இல்ல நீங்க நீ இனிமேல் எப்படி வருவீங்கிறது எனக்கு தெரியல. பட் நிச்சயமா அந்த மனதுக்குள்ள சிவாஜியோட அந்த இதை நீங்க உள்ள ஏத்திருக்கீங்க பாத்தீங்களா, அது வந்து நிச்சயமா உங்க நடிப்பு மேல உங்களுக்குரிய மரியாதை, இந்த நடிப்பை எவ்வளவு கவனமா கையாளணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிச்சயமா பாக்குறேன் உங்க முகத்துல.
ம். அவரோட ஆசி கொஞ்சோண்டு எனக்கு கிடைச்சிச்சுன்னா நானும் இந்த திரையுலகத்துல ஒரு ஒரு சரௌண்டிங் வந்துடுவேன்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா கிடைக்கும். நிச்சயம் நிச்சயமா கிடைக்கும், அது மாற்றம் கிடையாது. ஆஹ் நீங்க படத்தை பத்தி சொன்னீங்க, ஒரு த்ரில்லிங் பிக்சர்னு. ஆஃப்டர் லாங் டைம் ஏன்னா இந்த ப ஒரு இது மாதிரி படம் எடுக்கிறீங்க.
ம். இதுல வந்து இன்னொரு சஸ்பென்ஸ் என்னன்னா, பேயே இல்லாத பேய் படம்.
ஓ
பேயே கிடையாது, ஆனா பேய் படம்.
ஓ லைட்டா கதையை சொல்லிட்டீங்க.
ஆமா, இதுதான் மேட்டர். பேயே கிடையாது, ஆனா பேய் படம்.
பேயே இல்லாத பேய் படம்.
பேய் படம்.
அப்ப மிச்சத்தை இல்லாத படத்துல இருந்து பாருங்க அப்படின்றீங்க.
ஆமா.
நிச்சயமா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான கருவா இருக்கறனால நிறைய ரசிகர்கள் வருவாங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு படம் வித்தியாசமா கொடுக்குறீங்க, அது நிச்சயம் வெற்றி பெறும்.
ம். கண்டிப்பா சார்.
நிறைய ஒரே மாதிரி படங்கள் எடுத்து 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 போர் அடிச்சு ரசிகர்களும் வந்து தேட்டர் பக்கம் போறதையும் குறைச்சிட்டு வராங்க.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி இல்லாம அவங்களா தேட்டர் பக்கம் இழுக்கிறதுக்கு உங்களை மாதிரி இளம் தலை தலைமுறையினர், குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் நடிகர்கள்லையும் இன்னைக்கு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு ஒரு நடிப்புக்கு மரியாதை வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
எத்தனையோ பேர் வந்து தனக்கு தானே நடிக்க நடிக்காமலே வந்து ஸ்டார் பட்டம் சுட்டிக்கிறாங்க.
ஆமா.
இன்னைக்கு பாத்துருக்கீங்கன்னா
அது பட்டன்றது நம்மளுக்கு நாமளே வச்சுக்கிறது கிடையாது.
அது அவங்களா எந்த ஸ்டார் இந்த ஸ்டார் பல ஸ்டார் அந்த மாதிரி நிறைய வச்சுக்கிறாங்க.
அது எதுக்குங்க?
அது சொல்ற. ஆனா அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்க நடிப்பை வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப உற்று நோக்கி கவனிச்சதோட
நீங்க ஸ்டார்ன்றது அதுக்கான அர்த்தம் என்ன?
ஸ்டார்ன்றது உச்சம் உச்சம் சாதிச்சவங்களுக்கு தான் சாதிச்சவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
இப்போ சிவாஜி கணேசன் ஐயா இருக்காரு. இல்லைங்க, அவங்கெல்லாம் விட்டுருங்க. சிவாஜி கணேசன் ஐயா இருக்காங்க. அவருக்கு பேருக்கு முன்னாடி என்ன பட்டம் போட்டாங்க? நடிகர் திலகம்.
ஆமா
அதுக்கு ஆப்டா இருக்காரா?
ஆமா அது அது
அந்த மாதிரி நடிகர் திலகம் அடுத்து ஒரு இடத்த ஃபில் பண்றதுக்கு யார் இருக்கா?
அதுதான் இல்ல, எல்லாரும் ஒத்துக்கொண்ட விஷயம், அவங்க ஒத்துக்கொண்ட விஷயம்.
ஆமா, எல்லாரும் ஒத்துக்கிட்ட விஷயம் தான். அது மாதிரிதான் இப்போ ஸ்டார்ன்றது ஒரு மேட்டர் கிடையாது.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே திரும்ப திரும்ப அடிக்கடி தன் சொல்லும் போது சிவாஜியோட யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே சொல்லுவாங்க.
இல்ல, அவரும் வந்து வெல் டேலண்டட் ஆக்டர்.
ஆமா ஆமா நல்ல நடிகர்.
அவர் தலைவர் இல்லைன்னா சினிமா, இப்போ தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா தலைவர் இல்லைன்னா சினிமாவே இல்லை.
ஆமா ஆமா ஐம்பது வருஷம் தாண்டி இன்னைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய அவருக்கு படம்.
அந்த மாதிரி ஒரு பர்சன். ஆமா, அவரோட ஸ்டைலுக்கு வந்து யாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது.
ஆஹ்
அது தலைவரும் சரி, எங்க அண்ணன் சிம்புவும் சரி, அவங்களது ஒரு பிராண்ட்.
உம்
அவங்க பிராண்டை வந்து யாருனாலே கிரியேட் பண்ண முடியாது. ஆனா நடிப்புன்ற பட்சத்துல சிவாஜி ஐயா மிஞ்சிட்டு யாருமே கிடையாது.
ஆமா நிச்சயமா.
நிச்சயமா இது ஒரு நீங்க இந்த படம் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறீங்க, இந்த படத்தை பூஜை முடிஞ்சிருச்சு.
ம்.
படத்துல வந்து நடிகர்கள்லாம் வந்து யார் யார் நடிக்கிறாங்க அதையெல்லாம் சொல்ல முடியுமா? இல்லை.
அதுக்கான ப்ராசஸ் இதுக்கப்புறம் தான் பண்ணாரு.
ஆமா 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 எடுத்து வச்சிருக்கீங்க. இன்னும் அது நிறைய நீண்ட ஆலோசனை பண்ணணும், நிறைய ஆடிஷன் அதே மாதிரி இதெல்லாம் ரிஹர்சல்லாம் பண்ணணும்.
ஆமா ஆமா. இது வந்து நேர்முக தேர்வை வைக்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் தான் ஆர்டிஸ்ட் யார் யாருன்றது. இது வந்து பாதிக்கு பாதி வந்து புதுமுக ஆர்டிஸ்டுகள் தான் உள்ள இருக்க போறாங்க.
ம்
டேலண்ட் உள்ள பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
இப்ப ஹீரோ ஹீரோயின் மட்டும் இப்ப செலக்ட் பண்ணிருக்கீங்க, மற்ற அதர் கேரக்டர்ஸ்லாம் அப்புறம் அப்புறமேல் தான் இது.
ஆமா, எதுவுமே வந்து இதுக்கப்புறம் தான்.
நிச்சயமா.
இது வந்து ஆஃப்டர் பிப்ரவரி பிப்ரவரி வந்து ஷூட் போற மாதிரி இருக்கு.
ம்
அதுக்கான முயற்சிகள் இப்பத்துல இருந்து எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆடிஷன்ஸ் கூடிய விரைவில் வரும்.
ஃபுல்லா இண்டோர் ஷூட்டிங்கா இல்லை அவுட்டோர் ஷூட்டிங்கா? ஃபுல்லா அப்படி இது ஒரு மாதிரி நீங்க ஒரு த்ரில்லிங் பிக்சர்னால வந்து
எல்லாமே கலந்து கலந்து இருக்கு. இது வந்து நீங்க காந்தாரா படம் பார்த்திருப்பீங்க, கந்தன் படம் பார்த்திருப்பீங்க.
ஆமா காந்தாரா முனி
முனின்றது அது ஹாரர் மூவி. லாரன்ஸ் சொன்னது வந்து அவங்க பேட்டர்ன் வேற.
இந்த பேட்டர்ன்.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம்
ஒரு நாவல் படம் பாக்குற மாதிரி இருக்கும்.
நிச்சயம்
இப்போ நீங்க மோஸ்ட்லி வந்து தமிழ் சினிமால வந்து கொரியன் பேட்டர்ன்ல கம்பேரிசன் பண்ணி பார்க்க முடியுமா?
நிச்சயம் முடியாது,
அதை கம்பேரிசன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்?
நிச்சயமா அது முடியாது.
அதை கம்பேரிசன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்னு கேட்கறேன் உங்ககிட்ட.
கம்பேரிசன் பண்ணி பார்த்தா நமக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை நம்ம புதுசா கொண்டு வந்துருக்கோம்.
அதை தான் நான் இப்ப பண்ண போறேன்.
தமிழ் சினிமாவுக்கே ஒரு புதுமையை கொண்டு வரீங்க.
ஆமா, இது வந்து பட்ஜெட் படம் பெரிய படம்ன்றது வந்து செகண்டரி.
ஆ
நம்மளால இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும், மக்களுக்கு நம்ம எப்படி எல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும்ன்றத என்னால முடிஞ்சதை நான் காட்டுறேன்.
ம் ம்
அதே மாதிரி அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு இயக்குனர்களும் சரி, பட்ஜெட் ஓவரா செலவு பண்ணாம இருக்கிற பட்ஜெட்ல நல்ல நல்ல கதைகளா சூஸ் பண்ணி பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களால ஒரு ப்ரொடியூசர் வாழ்வார். ஒரு ப்ரொடியூசர் வாழ்ந்தா அதுல நடிச்ச ஆயிரம் டெக்னீஷியன் வாழ்வான், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும். ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணி லாஸ் ஆக போறதுக்கும் ஒரு சின்ன பட்ஜெட்ல நல்ல படம் பண்ணி ஹிட் ஆகி மேல வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க உங்களுக்கான முயற்சியில நீங்க கரெக்டா பண்றீங்க. நான் அதை எதுவுமே உங்களை தப்பா சொல்ல வரல. அதை கொஞ்சம் சின்ன சின்ன திருத்தங்களை மட்டும் திருத்திக்கோங்க. தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க.
நல்ல உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதே போல நீங்களே ஆக்டர் கம் டைரக்டர் அப்படிங்கும்போது வந்து நிச்சயமா அந்த கதையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா மெருகுபடுத்தி நான் நிச்சயம் பண்ணுவீங்க.
ம்.
ஸோ உங்களுடைய கோ ஆர்டிஸ்டும் எல்லாமே நிச்சயம் அதுக்கேற்ற டேரக்டர்னால அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ இந்த கதை வந்து சிறப்பாக அமைகிறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, என்னுடைய நான் ஒரு சினிமா பேக்ரவுண்ட் பெரிய பேக்ரவுண்ட் இல்லாட்டியும் என்னுடைய அப்பாவும் சினிமா நடிக்கணும்னு நினச்சி வந்தார். ஆனால் அவரால் வந்து இடையில முடியலை.
ம்.
நான் வந்து அந்த இதை எடுத்து கொண்டு போகிறேன். நிச்சயமா ஒரு நல்ல நடிகனா நான் மக்கள் முன்னாடி நான் நிற்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அதனால வந்து கண்ணா பின்னான்னு அப்படி இப்படின்னு செலக்ட் பண்ணாம நானே டேரக்டர் இருக்கிறதுக்கு காரணம் நல்ல ஒரு படம் எடுக்கணும் பண்ண பண்ணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த படம் நடிக்கிறேன்னு சொன்னீங்க.
ம்.
நிச்சயமா அது நான் வரவேற்கிறேன். தொடர்ந்து நீங்க அதே போல நீங்க ஒரு இளம் நடிகர், இப்பதான் அடி எடுத்து வச்சு வந்துகிட்டு இருக்கீங்க.
ஸோ உங்களை மாதிரி இந்த மாதிரி நடிகர்கள்ட்ட இவ்வளவு ஒரு தெளிவான பார்வை இருக்கு சினிமாவை பற்றிங்கிறது நிச்சயமா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நல்லா படம் எடுக்கணும். நிறைய புதுமுகங்கள், திறமையுள்ளவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க கடந்த பேட்டியெல்லாம் பேசுறீங்க.
ஆமா.
நல்ல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்களும் அதோட அதோட நல்லா உங்களை டெவலப் பண்ணி நீங்க மேற்கொண்டு சினிமா படம் எடுத்து நீங்க நிச்சயமா மற்ற பெரிய ஒரு ஸ்டார்கள் மாதிரி வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி,
வைபர் வாய்ஸ் சேனலுக்கு நீங்க வந்ததற்காக உங்களுக்கு எனது நன்றியும் வாழ்த்துக்களும்.
நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.